Urimai Kalam பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம் அப்படின்னா, தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் புது வகையான ப்ராடக்ட் வந்து உள்ளே இறக்கப்பட்டு அது வந்து அடி வாங்கி இருக்குது. அதான் நம்ம ஐயா suba veerapandian அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் தான் முட்டு கொடுப்பதற்காக தற்பொழுது புது வகையான முட்டாக இறக்கி விட்டுருக்கிறாங்க. ஐயா suba veerapandian அவர்கள் கடந்த ஒரு நான்கைந்து மாதங்களாகவே அவர் எங்கே இருந்தார், என்ன பண்ணிக்கிருந்தாரு, ஏதாச்சும் பணிகள் செஞ்சுக்கிருந்தாரா, மக்கள் பணிகள் செஞ்சுக்கிருந்தாரா அப்படின்ற மாதிரி எந்த விதமான தரவுகளும் கிடையவே கிடையாது. அப்படி இருந்த போதிலும் கூட திடீர்னு இந்த மனுஷன் உள்ளே வந்திருக்காரு அப்படின்னா என்ன காரணம்? அவரை வச்சு ஏதாச்சும் தமிழ்நாட்டில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஃப்ரேமிங் பண்ணணும். ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய போதாமைகளை நோக்கி யாராச்சும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னா அதனுடைய அஸ்திவாரங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா இது போன்ற ஆட்களை வந்து இறக்கி விட்டு ஏதாச்சும் ஃப்ரேமிங் செட் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் gopi nainar அவர்களை இந்த சங்கிகள் வந்து உள்வாங்கிட்டாங்களோ, அதாவது gopi nainar அவர்கள் சங்கிகளுடைய சதி வலையில் விழுந்து விட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு புது வகையான கருத்து உருவாக்கத்தை நம்ம suba veerapandian அவர்கள் வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. சரி, இது வந்து அவருடைய பார்வை. ஆனால் இதுவரைக்கும் gopi nainar அவர்கள் கேட்ட கேள்விக்கு எந்த ஒரு பெரியாரிஸ்டுகளுமே கரெக்டான பதிலை தூக்கி முன்னாடி வைக்கல. இதுவரைக்கும் அவர் கேட்ட கேள்வி ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைக்காப்பது தான் பெரியாரியம்மா, இதான் அவர் கேட்ட கேள்வி. ஆனால் ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைக்காப்பது பெரியாரியம் அல்ல, பாருங்க நாங்கள் இத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இதுவரைக்கும் எந்த ஒரு பெரியாரிஸ்டுகளும் ஆதாரங்களை தூக்கி முன்னாடி வைக்கல. சரியா? சரி, இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் suba veerapandian போன்ற ஆட்களை இறக்கி விட்டுருக்கிறாங்க. அவர் வந்து வழக்கம் போல நம்ம கோபிநாத் அவர்களை வந்து அவர் சங்கியுடைய சதி வலையில் விழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பார்வையை வந்து பார்வையில் ஒரு கருத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. சரி, அது வந்து அவருடைய பார்வையாக இருந்துட்டு போகட்டும். நாம் ஐயா suba veerapandian அவர்களுக்கு ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. சரி, நீங்க gopi nainar அவர்கள் சங்கியுடைய சதி வலையில் வீழ்ந்து விட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே, ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் சங்கியுடைய சதி வலையில் வீழ்ந்து விட்டதா அப்படின்ற மாதிரி ஏன் பேச மாட்டீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் சங்கிகளுடைய சதி வலையில் வீழ்ந்ததற்கு ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதாரங்கள் இல்லை, அதற்கான அனுமானங்கள் இருக்குது. அந்த அனுமானங்களை வச்சாவது நம்ம ஐயா suba veerapandian அவர்கள் சங்கிகளுடைய சதி வலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து விட்டதா அப்படின்ற மாதிரி கேட்கணும்ல. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? துரைமுருகன் அவருடைய வீட்டில் வந்து இடி ரைடு, அதான் நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவருடைய வீட்டில் வந்து அமலாக்கத்துறை ரைடு. அந்த அமலாக்கத்துறை ரைடு முடிந்த உடனே அடுத்த நாளே நம்ம துரைமுருகன் அவர்கள் டெல்லிக்கு வந்து பயணப்படுறாரு. அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாங்க, எதற்காக நீங்கள் போகிறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து நான் துறை ரீதியான பயணங்களை வந்து மேற்கொள்கிறேன். இடி நடந்து முடிஞ்ச உடனே அடுத்த நாளே பயணம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ துறை ரீதியான பயணம் வந்து நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி துரைமுருகன் வந்து பதிவு பண்ணுறாரு. அப்போ துரைமுருகன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டாரு. அங்கே போய் யாரை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, எந்த பர்டிகுலர் நபரை சந்திச்சாரு, துறை ரீதியான போயிருக்காரு, அப்போ என்ன என்ன விதமான டிமாண்டை தூக்கி முன்னாடி வச்சாரு, இந்த மாதிரி எந்த விதமான பதில்களுமே டெல்லிக்கு போயிட்டு வந்து துரைமுருகன் அவர்கள் பொது வழியில வெளியிடவில்லை.
நீங்கள் எந்த ஒரு தனிப்பட்ட முறையில் டெல்லிக்கு போயிருந்தீங்க அப்படின்னா ஓகே, அதுவும் இடி நடந்து முடிஞ்ச உடனே நான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃபுக்காக நான் வந்து டெல்லி போகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் துறை ரீதியான பயணம் சொல்லிட்டு நீங்கள் டெல்லிக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் டெல்லிக்கு எதற்காக போனீங்க அப்படின்றத மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் அதை அவங்க செஞ்சாங்களா? அப்போ இடி நடந்து முடிஞ்ச உடனே நீங்கள் நேராக டெல்லிக்கு போகிறீங்க அப்படின்னா இதில் ஏதோ ஒன்று இருக்குல்ல, நம்ம வந்து பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி விடயங்கள், இந்த மாதிரி அனுமானங்களை வச்சு நம்ம ஐயா suba veerapandian போன்ற ஆட்களை என்ன பண்ணியிருக்கணும், சங்கிகளுடைய சதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து விட்டதா அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும். gopi nainar அவர்கள் சொல்றீங்களே, அந்த மாதிரி இந்த அனுமானத்தை வச்சு நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சுட்டி காட்டணும்ல, சுட்டி காட்டினீங்களா? செந்தில் பாலாஜி அதே தானே. செந்தில் பாலாஜி அவர்களும் கூட இடி ரெய்டு நடந்துக்கிறப்பே என்ன பண்ண டெல்லிக்கு போறாரு. அங்கே போய் யாரை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, என்னென்ன கோரிக்கை முன்னாடி வச்சாரு, அது எதுக்காக போனாரு அப்படின்றது இதுவரைக்கும் செய்தியாக வந்து வெளியிடப்படவில்லை. அப்போ செந்தில் பாலாஜியும் டெல்லி போறாரு, என்னவா இருக்கக்கூடும்? அப்போ இந்த அனுமானங்களை வச்சு இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் சங்கிகளுடைய சதி வலையில் வீழ்ந்து விட்டதா அப்படின்ற மாதிரி ஐயா சுபவீரபாண்டி போன்ற ஆட்கள் என்ன பண்ணிக்கணும், கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்க வேண்டும். அச உண்மையான பெரியாரிஸ்டாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருந்துருக்கணும். டெல்லிக்கு ரெண்டு அமைச்சர் போகிறாங்க, என்ன காரணம், எதுக்கு போனீங்க, மக்கள் மத்திய தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்கணும். ஏன் கேட்கல? ஆ சரி, நம்ம சேகர் பாபு அவர்களை எடுத்துங்க. சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாரு, நேற்று கூட முருகனுடைய நல்லாசியினுடன் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றதுன்னு பதிவு பண்றாரு. அப்ப பெரியாருடைய கொள்கையின் மூலமாக இந்த ஆட்சி நடைபெறலையா? ஆ முருகனுடைய நல்லாசையுடன் இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி சேகர் பாபு சொல்றாரு. அவரை கண்டிக்க மாட்டீங்க நீங்க. அப்ப பெரியாருடைய கொள்கையினுடைய ஆசையோட இந்த ஆட்சி நடைபெறவில்லையா? அப்ப சுபவீர பாண்டியன் அவர்கள் இந்த அனுமானங்களை வச்சாவது திராவிட முன்னேற்ற கழகம் சங்கியுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டதா அப்படின்ற மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்க வேண்டும். ஆனா வச்சாரா? இல்ல. சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, கல்லூரிகள்ல கந்த சஷ்டி பாராயணத்தை தொடர்ச்சியாக மாணவர்கள் பாட வேண்டும் சொல்றாரு. கந்த சஷ்டி பாராயணத்தை தொடர்ச்சியாக இதில் பாடணும் அப்படின்னு சொல்றாரு, பள்ளி கல்லூரிகளில் பாடணும்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஐயா சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் என்ன பண்ணணும், அதை எப்படி நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பள்ளிகளில் பாட சொல்லுவீங்க, இது ரொம்ப தப்பு முத அப்படின்னு சொல்லி நம்ம சேகர் பாபு போன்ற ஆட்களை என்ன பண்ணிக்கணும், கண்டிச்சிருந்துருக்கணும் கண்டிச்சிருந்துருக்கணும். அப்போ நீங்கள் சங்கியுடைய சதி வழியில் வீழ்ந்து விட்டீர்களா சேகர் பாபு அவர்களே, சொல்லுங்க முத அப்படின்னு அவர் கேட்டிருக்கணும். சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் வந்து கேட்டிருக்கணும். ஏன்னா அனுமானங்கள் பண்ணுவதற்கு இந்த மாதிரி தரவுகள் நிறையா இருக்குது. அப்போ சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் வந்து கேட்டிருக்கணுமா கூடாதா? முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி மாநாடு நடத்துகிறாரு சேகர் பாபு அவர்கள். சேகர் பாபு ஏன் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறீங்க, ஆ இதெல்லாம் தவறு இல்லையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கேட்டுக்கணும். அதுலேயும் அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து விழா நடத்துறீங்க, சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் கேட்டிருந்துக்கணும். முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம் அப்படின்ற பேர்ல ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சி பண்றாங்க. சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் கேட்டிருந்துக்கணும், நீங்கள் சங்கியுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டிருந்துக்கணும்.
எஸ் வி சேகர் அவர்களுக்கு வந்து திராவிட மாடல் மரியாதைன்னு சொல்லி வேத மந்திரங்கள் முழங்க ரெண்டு பார்ப்பனர்களை கூப்பிட்டு வச்சு பரிவட்டம் கட்ட வச்சு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நிகழ்ச்சி பண்றாங்க. அப்ப ஐயா suba veerapandian போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்கணும், இதுதான் வந்து பெரியாரியமா, நீங்க சங்கியுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டீர்களா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே, இதான் தந்தை பெரியார் அவர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா, நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகள் இதுதானா அப்படின்னு சொல்லி நீங்க சங்கியுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டீர்களா அப்படின்னு சொல்லி ஐயா suba veerapandian போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பாக்கி இந்த பார்த்து இந்த கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வைத்திருக்க வேண்டும். ஆனால் கேட்கல. முகாந்திரங்கள் இருக்கலங்க. முகாந்திரங்கள் இல்லை அப்படின்னா நம்ம கேட்க போகிறது கிடையாது. அதற்கான முகாந்திரங்கள் நிறையா இருக்குது. அப்போ ஐயா suba veerapandian மூன்று நாட்கள் கேட்டிருக்கணுமா கூடாதா? அப்போ gopi nainar அவர்கள் மட்டும் சங்கிகளுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டார் அப்படின்ற மாதிரி அனுமானத்தின் அடிப்படையில் நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா இங்கே அனுமானங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான இடம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகமும் சங்கிகளுடைய சதிவலையில் வீழ்ந்து விட்டார்கள் அப்படின்றதுக்கு இங்கே அனுமானங்கள் நிறையா இருக்குது, அதுக்கான காரணங்கள் இருக்குது. அப்போ அந்த காரணங்களை மையப்படுத்தி பொது வழிகளில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்க வேண்டும் ஐயா suba veerapandian போன்ற ஆட்கள். ஆனால் கேட்கல கேட்கல. அப்போ உங்களுடைய வேலை எதுவாக இருக்கின்றது? ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து அடைக்காக்கணும், அவங்கள பாதுகாக்கணும், இதுதான் உங்களுடைய வேலையாகட்டும் இருக்குது. தந்தை பெரியாருடைய கொள்கை என்பது என்ன? தந்தை பெரியாருடைய பார்ப்பன எதிர்ப்பு என்பது எங்கிருந்து விரிவடைகின்றது? சாதி ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தாந்தத்தில் இருந்து தான் பார்ப்பன எதிர்ப்பாக வந்து விரிவடைகின்றது. அப்போ இந்த சாதி ஒழிப்பு சார்ந்த விடயங்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சில செயல் திட்டங்கள் இருக்குது. அந்த செயல் திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடைமுறைப்படுத்தவே இல்லை. ஆதி திராவிட நல குழு வந்து அமைக்கவே இல்லை, உறுப்பினர்கள் போடலைங்க, உறுப்பினர்களே போடவே இல்லை. அதே மாதிரி வந்து விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டலை, ஏன் கூட்டலை? அப்போ சாதி ஒழிப்பு சார்ந்த விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி விடயங்களை வந்து நீங்கள் வந்து சரிவர நடைமுறைப்படுத்தணும்ல, அந்த செயல் திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தணும்ல, அந்த அரசு இயந்திரங்களை வந்து சரிவர ரன் பண்ண வைக்கணும்ல. அப்போ இது ஒரு பெரியாருடைய வேலை இல்லையா, பெரியாரிஸ்டுடைய வேலை இல்லையா? அதனால தான் உங்களை போலி பெரியாரிஸ்ட்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் ஐயா suba veerapandian போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்கணும், நம்ம ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்க வேண்டும். ஆனால் கேட்கவே இல்லை. அப்போ ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைக்காப்பது மட்டும்தான் உங்களுடைய பிரதான வேலையா? இந்த கேள்வி இயல்பாகவே எழும்ல. ம் உங்களுடைய பிரதான வேலையே அது மட்டும்தானா? எப்பப்பெல்லாம் ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய அந்த போதாமைகள் மூலமாக சில தடுமாற்றங்கள் வருகின்றதோ, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சல சலப்புகள் உண்டாகின்றதோ, அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முன்னாடி வந்து நின்று முட்டு கொடுக்கின்ற வேலையை மட்டும்தான் பார்க்குறீங்க. பெரியார் அவர்களுக்கே செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம். அதுவும் இல்லாமல் இந்த முத இந்த சாயங்கள் பூசுவது முத தயவு செஞ்சு நிப்பாட்டிங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றவில்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்குற எல்லாமே பச்சை சங்கிகள். ஏன்னா இஸ்லாமியர்கள் விடுதலை பற்றி பேசுகிறாங்களே, அப்போ அவங்க பச்சை சங்கிகள். அதே மாதிரி தலித் சமுதாய மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்றதே அப்படின்ற மாதிரி யாராச்சும் ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சாங்கன்னா அவங்க நீலசங்கிகள். பாரஜித் வந்து நீலசங்கி, gopi nainar நீலசங்கி, யார் யாரெல்லாம் பேசுகிறவங்க நீலசங்கி. நாளைக்கே வந்து அண்ணன் திருமாவர்களே வந்து நீலசங்கின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க இவங்க. அதே மாதிரி வந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து சிவப்பு சங்கி. இந்த மாதிரி வந்து வெறும் ஃப்ரேமிங் பண்ணுறது, சாயம் பூசுகிற வேலையை மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணையதள அடியாட்கள் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இணையதள அடியாட்கள் செய்கின்ற அந்த ஃப்ரேமிங் அரசியல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஐயா வீரமணி போன்ற ஆட்களும் சரி, ஐயா suba veerapandian போன்ற ஆட்களும் சரி, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஈல்டாகிறாங்க. அவங்க அந்த வேலையுடைய ஒரு கைக்கூலியாக மாறி போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியும். ஸோ வந்து ஐயா suba veerapandian போன்ற ஆட்கள் எல்லாருமே இதுவரைக்கும் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. ஆனால் எப்பப்பெல்லாம் ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய அந்த ஆட்சிக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருகின்றதோ, மக்கள் மத்தியில் அதிருப்திகள் உண்டாகுதோ, அப்போல்லாம் வந்து இதை டைவர்ஷன் பண்ணுறக்காகவே suba veerapandian போன்ற ஆட்கள் வந்து வந்து வேலை பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ உங்களுடைய போக்கை தயவு கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.